அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சர்க்கரையின் அளவு கூடுதல்னால நம்மளுக்கு கை சோர்வு கால் சோர்வு வந்துடுது, அதிகமான டயர்டு வந்துடுது. அதுக்கு ஒரு நல்ல ஒரு பொடி. அதுக்கு தேவையானது கருவேப்பிலை, மல்லி, முழு மல்லி, அப்புறம் சீரகம், அப்புறம் வெந்தயம். இவ்வளோ எடுத்துக்கோங்க. எவ்வளவுமே எல்லாமே சரி அளவு, சரிசமமான அளவு இருக்கணும். அதை நல்ல ஒரு இரும்பு சட்டி வச்சு அதில் தான் அவ்வளோத்தையும் வறுக்கணும். தனித்தனியாக வறுத்துக்கோங்க. தனித்தனியாக வறுக்கும்போது இந்த கருவேப்பிலையெல்லாம் எந்த பொருளையுமே க கறியை விட்றாமல் வறுங்க. இரும்பு சட்டிங்கிறதுனால அதிகப்படியான சூடு வந்துடும். அதனால் ஒவ்வொன்றா தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கிடுங்க. தனித்தனியாக வறுத்து எடுத்து அந்த பொன் வறுவலாக வரும்போதே எடுத்து வச்சுக்கிடுங்க. இந்த சுகர் பொடி நீங்கள் செஞ்சு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சர்க்கரையின் அளவு எவ்வளோ இருக்குதுன்னு நீங்கள் வெளியில் போய் டெஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த பொடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதிகப்படியான ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. நிறைய பேர்கிட்ட பகிருங்க. இந்த பொடிகளை தனித்தனியாக இந்த பொருட்களை வறுத்து எடுத்துக்கிடுங்க. கறியை விட்டுறாதீங்க. நல்லா தனித்தனியாக வறுத்தா தான் பொன் வறுவலாக எடுக்க முடியும். மொத்தமாக போட்டு வறுக்காதீங்க. நம்ம வறுத்து வச்ச கருவேப்பிலையே எடுத்து பாருங்கள். கையை வச்சு நொறுக்குனா இப்படி நொறுங்கிடணும். இப்போ லேசாக கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா திருப்பி நம்ம வறுத்த அந்த சட்டியிலே போட்டு சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்படி கையை கையால் இப்படி பொடிக்கும் போதே எல்லாம் பொடியாயிரணும். அது பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். நல்லா வறுத்துறாச்சுன்னா அதுக்கு பிறகு நம்ம அதை வறுக்க வேண்டாம். அப்புறம் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கிடுங்க. நம்மளுக்கு தலை சுற்று, கை கால் விறுவிறுப்பு, கை உள்ளங்கால் காந்துதல் அத்தனைக்கும் இது வந்து ஒரு சிறந்த பொடி. இந்த பொடி நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்க்கும்போது அதான் சர்க்கரையின் அளவை நீங்கள் முதலே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக சாப்பிடுங்க. என்ன மாத்திரை மருந்து போட்டாலும் இந்த பொடியை போடும்போது எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இந்த பொடியுடைய அளவு வந்து ஒரு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நைட்டில் அதை மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தண்ணி மட்டும் குடித்தா போதும். இந்த நம்மளுக்கு வந்து எவ்வளோவுக்கு எவ்வளோ சர்க்கரையை கண்ட்ரோலில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை வச்சுக்கலாம். இந்த பொடி அப்படி ஒரு மகத்துவமான கைகண்ட பலன் தந்த பொருள் பொடி. அதை உங்களுக்கும் போட்டு விடுதேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கிடுங்க. இது எல்லாருக்கும் பயன்படட்டும். இந்த பொடினால் நம்மளுக்கு அவ்வளோ நன்மை இருக்குது. இந்த அளவே போதுமானது. பார்த்துக்கோங்க. இந்த ஒரு ஸ்பூன் போட்டு காலையில் இவ்வளவு, சாயங்காலம் நைட்டில் படுக்க போகும்போது இவ்வளவு, மாத்திரை போடனாலும் போட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. சக்கரோட ச சுகருடைய அளவு வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல்லே இருக்கும். இங்கே நம்ம என்ன மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் இப்படி ஏதாவது பொடிகளும் நம்ம சாப்பிட்டா தான் கண்ட்ரோல்லே வச்சுக்கலாம். இல்லைன்னா அதிகப்படியான சுகர்னால் நம்மளுக்கு ரொம்ப பலகீனமாயிருது, தலை சுற்று வந்துடுது. அதிகப்படியான தலை சுற்றுக்கு கூட இது ஒரு நல்ல மருந்து. இதெல்லாம் நம்ம வீட்டில் நம்ம அடுக்கலையில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம செஞ்சு நமக்குள்ளே வச்சுக்கிடலாம். பாருங்கள், பகிருங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.